ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
சித்தப்பு, நீங்க எப்போ வந்தீங்க?
இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்டு இவர் தான்.
என்னடி சொல்ற?
எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, இவர் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு தான் போகிறதே வெளியில். என் வேலைக்கு போனாலும் சரி, வெளியில் எங்கேயாவது போனாலும், டீ குடிக்க போனால் கூட அப்படி சொல்லிட்டு தாங்க போவேன்,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இவரை பார்த்துட்டு தான் எல்லா விஷயத்துக்கும் போவேன். அதனால் இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையை நான் வெளில போகிறேன் அப்படின்றதுனால இப்போ தான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தோம். வெளில போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் அவரை பார்த்துட்டு, சரி அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு, அவர் ஓன்னானா தான் நான் அந்தாண்ட நான் அந்த வண்டி எடுக்க முடியும். அதனால அவரே பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். நான் போகும்போது எப்பயுமே அவருக்கு ஒரு முக்கியமான விஷயத்த கொடுத்துட்டு போயிடுவேன். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த விஷயம் தாங்க. எங்கே போகும்போதும் ஒரு அடி போட்டு டமால்னு உடச்சிட்டு பீஸ் பீஸாக போயிடும். அந்த அந்த ஒரு பீஸ் பீஸாக போகிறது ஒரு நிறைவாக இருக்கும், மனசு சந்தோஷமாகவும் இருக்கும். நான் போகிற வேலையும் டக்குன்னு எனக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு தான் அதை உடச்சிட்டு போக போகிறேன் இந்த தேங்காயை. நீங்களும் அந்த மாரி போகிறது ஏன்னா நல்ல விஷயம் நடக்கிற மாரி என்ன கண்டிப்பாக விநாயகருக்கு தேங்காய் உடச்சிட்டு போங்க, அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். இது இப்போ நான் உடச்சிட்டு நான் கிளம்புற டைம் ஆகிப்போச்சு. நான் பார்க்கலாம் பார்த்து உடைக்க. இப்படி தான் சார் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய லைஃப்பில் தினமும் போயிட்டு இருக்குது. ஆனால் அவரை பார்க்காம நான் போனதே கிடையாது. அவரை பார்த்துட்டு தான் எந்த வேலைக்காக இருந்தாலும் போகிறது. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.